இல்ல இது வந்து எல்லா இடங்களையும் வழக்க போட்டு ஒரு அலையை வச்சு ஒரு மனச்சோர்வு உண்டாகணும்னு அரசு நினைக்கிது இதுக்கெல்லாம் சோர்வடைகிற ஆளான்னு முதல்ல நீங்க என்னை பார்க்கணும் நான் இது நிறைய பார்த்தாச்சு இது இதுக்கெல்லாம் அச்சப்படுகிறவே முதல்ல இந்த களத்துக்கே வரக்கூடாது சரி நீங்க எத்தனை வேணாலும் போடுங்க எதிர்கொள்வோங்கிறதான் நாங்கள் இதையெல்லாம் ஒரே வழக்காக ஒரு இடத்துல வச்சு விசாரிக்கணும் ஒரே காரணத்துக்காக போடப்பட்ட வழக்கு தானே அதை ஒரே இடத்துல ஒரே நீதிமன்றத்துக்கு அதை அனுப்பி ஒரே வழக்காக விசாரிங்க அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம் அது அதுக்கடையில் இந்த அலைப்பானைகள் வந்து கொண்டே இருக்குது அதை சரி வாங்கிக்கிற வேண்டியதான் இப்போ நாளைக்கு ஒரு வழக்கு காலையில் போகணும் விக்கிரவாண்டிக்கு அப்புறம் சேலத்தில் வழக்கு இப்படி ஒவ்வொன்றா போகணும் ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு வழக்குன்னா ஒரு ஒரு ஆள் தானே இருக்கேன் ஏ இல்லை நாலஞ்சு ரூபாய்க்கு அனுப்ப முடியாதுல்ல அதனால் ஒவ்வொன்றா தான் செய்யணும் என்னால் தான் அவங்களுக்கு நெருக்கடி அதனால தான் இந்த வேலையை செய்கிறாங்க என்ன நெருக்கடி சொல்லுங்கள் என்ன நெருக்கடி இப்ப யாருக்கு நெருக்கடி யார் பயப்படுறா யார பார்த்து யார் பயப்படுறா என்னை பார்த்தேன் நீங்க பயப்படுறீங்க எனக்கு இது ஒன்றும் இல்லை நீங்க எவ்வளவு நாளைக்கு பண்ணிட முடியும் ரெண்டாவது அதிகாரத்தில் இருக்கிறவங்க வந்து இந்த அதிகாரம் வந்து நிலையானதுன்னு நினைக்கிறது தான் வந்து சிரிப்பா இருக்கு உங்களுக்கு வலியுறு சிலர் எளியோர்தம்மை வதையை புரிகுவதா மகராசல்கள் உலக அழுதம் நிலையாம நினைவாங்கிறான்ல தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற அந்த திமிரு இல்லை அதனால போடுற ஆட்டம்தான் அது அப்புறம் பார்த்துக்கலாம் எதா இருந்தாலும் எதிர்கொள்வேன் நான் இதுக்கெல்லாம் பயப்படாது இல்லாத அவருக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல அவங்கவுங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு ஒரு ஒரு தேவை இருக்கும் அது கிடைக்கல அது இல்லைன்னு ஒன்றா போவாங்க இது கட்சிக்குள்ள வளர்ற போது ஏற்படுகிற சின்ன சின்ன போட்டி தான் இப்போ நான் இருக்கணும்னு நினைக்கிற இடத்துல இவர் வந்துட்டாருன்னா அந்த இடம் தனக்கு கிடைக்கல என்னன்னு ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் இதை வளர கட்சி அதையெல்லாம் பொருட்படுத்திட்டு இருக்க முடியாது அதனால அவங்களுக்கு பெரியாரை பற்றி ஒரு புரிதலும் இல்லை ஒரு குறிக்கோளும் இல்லை அதுக்கு முன்னாடி வந்து போயிட்டு தான் இருக்கிறாங்க பெரியாருக்கு இது கொஞ்சமும் தான் முடியாது பெரியாரை பற்றி நான் பேசுகிறேன் பெரியாரை இகழ்ந்து பேசிட்டேங்கிறாங்க அதெல்லாம் பெரியார் பேசுனதை எடுத்து பேசுறோம் பெரியாரை கொண்டாட நினைக்கிறவங்க பெரியாரை புகழ்ந்து பேச வேண்டியதானே நான் கேட்குறதுக்கு அப்படின்னா பெரியார் இதெல்லாம் பேசியிருக்கிறாருன்னு நான் பேசினேன் அதெல்லாம் பேசலேன்னு மறக்கணும் இல்லைன்னா ஏன் பேசுனாருன்னு விளக்கு அடிக்கணும் அதை விட்டுட்டு அவதூற பேசிட்டு கூடாது இந்த படம் போய் அதை பார்த்தது போய் அதை அது போய் இது போயின்னு பேசிட்டு எப்போது பேசணும் நீ ஏன் பேசுனீங்க எப்போதனால ஏன் பேசுனீங்க நான் கேட்கிறேன் இந்த பைபிள் பகவத் கதை குரான் எல்லாம் சொல்லப்பட்டீங்க நீங்க என்ன சொல்லிருக்கீங்க நீங்க நாங்கள் வந்து என் மொழியை சிதைத்து என் கலை இலக்கிய பண்பாட்டை அழித்து என் வழிபாட்டை அடித்து என் நிலத்தின் வளத்தை எல்லாம் சுரண்டி கொளுத்து முறையற்ற நேர்மையற்ற கேடுகட்ட ஆட்சி முறையை உருவாக்கி ஒரு ஒழுங்கினமான அவதூறான அநாகரிகமான அரசியலை என் தாய்நிலத்தில் கட்டமைச்சது திராவிட கோட்பாடுதான் அதுவும் பேரறிஞர் அண்ணா வரைக்கும் சரியா இருந்தது என்னைக்கு ஐயா கருணாநிதி அவர்கள் அந்த நாற்கழிவு உட்கார்ந்தாங்களோ அன்னைக்கு தான் இந்த வாடகை வாய்கள் வருகிறது வசப்பாடுறது தனிப்பட்ட முறையில் ஏசுறது அது அதிமுக ஆட்சி காலங்களில் கூட அது நடக்காது இவங்க ஆட்சிக்கு வரும்போது ஏன் தமிழர் ஆட்சின்னு சொல்ல முடியல உங்களால் திராவிட மாடல்ங்கிறீங்க ஆனால் விருது கொடுக்கும்போது தகைசால் தமிழர் விருதுங்கிறீங்க தமிழ் தகைசால் திராவிடர் விருதுன்னு கொடுக்க வேண்டியதுதான் துணிவு இருந்தால் எல்லாமே ஏமாற்று என்னுடைய அடையாளங்கள் என்னுடைய கலை என்னுடைய இது இருக்க இலக்கியம் என்னுடைய நாகரிகம் இருக்குன்னு எடுத்துலாம் திராவிட கட்டிடக்கலை திராவிட நாகரிகம் இது எப்படியே இருக்கிறது என் எல்லாம் அழித்து ஒழிச்சு என்னுடைய ஆயிரக்கணக்கான என் முன்னவர்களினுடைய அளப்பெரிய ஆற்றல் புகழ் உழைப்பு ஈகம் எல்லாத்தையும் மறைச்சு பெரியார் பெரியார் பெரியாருன்னு எல்லாத்தையும் வந்து நிறுவி ஒற்றை குறியீட்டுக்குள்ள மற்றவர்கள்லாம் அந்த திராவிடம்ங்கிற போர்வையில் மற்றவர்கள் திராவிடம்ங்கிற கோட்பாடு இருக்கு தமிழர் அல்லாதவர்கள் வசதியாக வாழவும் ஆழமும் கொண்டு வரப்பட்ட ஒன்று மறுப்பது யாரு எதிர்ப்பதாரு யாரு இருக்குது அங்கதான் இருந்தோம் திருப்ப பயணி என் முன்னோர்கள்லாம் இந்த கொள்கை சரின்னு தான் பார்ப்பாங்க வந்தாங்க யாரு இந்த எங்க ஐயா தேங்க தாத்தா தேவனைய பாவனர் கூட கடைசிக்கு தான் திராவிடம் தீதுன்னு வர்றாரு பாவேந்தர் கூட வென்று வருவான் திராவிட காலம் தான் வர்றாரு கடைசிக்கு நாம் தமிழர் என்று சரைவான்னு வர்றாரு எங்கள் தாத்தாத்திக்கு அப்போ விஸ்வநாதன் எல்லா அண்ணன் தங்க எல்லாம் இருந்தவங்க தான் கடைசியாக எல்லாரும் அப்படிதான் நான் அங்கே இருந்தவங்க தான் கடைசியாக பார்க்கும்போது இவை எனக்கு நான் கொண்டாடப்பட வேண்டிய கொள்கைக்காரன் இல்லை கொண்டாடப்பட வேண்டிய கொள்ளைக்காரன் தெரிஞ்சவரெல்லாம் எழுத்து சண்டை செய்ய வேண்டியது என்ன இருக்கு எனக்கு சொல்லுங்க என்ன இருக்கு என்ன இருக்கு இந்த புதிய கல்விக்குள் எதுக்குங்கிறதே இல்லையா உங்க மனசை அந்த சொல்லி சொல்லுங்க ஐயா ஜவஹர் நேசன் எதற்காக அந்த அந்த இருந்து விலை வெளியில் வந்தார் யாராவது சொல்லுங்க புதிய கல்விக் கொள்கை அப்படியே இவங்க ஏற்கிறார்கள் அதுக்கு மேலே நம்ம இங்க இருந்து பயணிக்கிறீங்கன்னா வெளியில் வந்தேன்னு அவர் பேட்டி கொடுத்தது இல்லந்தேடி கல்வி எந்த எதில் இருக்கு புதிய கல்விக் கொள்கையில இருக்குல்ல எல்லாத்தையும் நீங்கள் செயல்படுத்துறீங்க இந்தியை எதிர்க்கிறேன் ஹிந்தியில் சோறி விட்டுறீங்க இந்தியில் பேசி வாக்கு அக்கிறீங்க உங்கள் பள்ளிக்கூடத்தில் இந்தி ரெண்டாவது மொழியாக இருக்குது இந்தி பயிற்சி கற்பிக்கிறீங்க அப்போ இந்த மக்களை எவ்வளவு காலத்துக்கு நீங்கள் ஏமாற்றி இது செய்வீங்க சொல்லுங்க ஆன்தான் இந்த மதவாதத்தை எதிர்க்கிறோம் பாசிசத்தை எதிர்க்கிறோம் இது இது எவ்வளவு பெரிய அத ஏற்க முடியாது அதுக்காக தான் நம்ம இந்த கோட்பாட்டை அதனுடைய தலகருத்தாவது ஒன்னா பெரியார் பெரியார் வரும்போது சண்டை போடு நீங்க ஒரு அடிப்படையை படையை நீங்க புரிஞ்சுக்கிறீங்க நான் நான் ஒரு தமிழ் இனத்தின் மகன் என் தாய்மொழி எனக்கு தமிழ் என் மொழி எனக்கு முகம் முகவரி அடையாளம் எனக்கு உயிர் மற்றவர்களுக்கு மொழி தொடர்பு கருவி எங்களுக்கு உயிர் என் மொழி வந்து மனிதனால் உருவாக்கப்பட்டதில்லை இயற்கையின் அருங்கொடை அது இறைவனால் உருவாக்கப்பட்டது மணி நெற்றி உமிழ் சங்கல் தளர் சுடர் கடவுள் தந்த தமிழ்ங்கிறார் அந்த மொழியை வந்து என் மொழியை உலக மொழிகளின் தாய் தொன்மையான மொழி நாட்டின் பிரதமரே போய் உலக முறை பேசிட்டு வர்றது உலக மொழிகளின் முதன் மொழி தமிழ் எங்கள் நாட்டில் இருப்பது எங்களுக்கு பெருமை இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம்னு பேசிட்டு வர்றது எல்லா மொழிகளின் எல்லா தேசிய இனங்களின் அமெரிக்க மொழிகளாகிவிங்கிற அலெக்ஸ் கொழிய ஜப்பானிய மொழியரை சுசுமுகனும் எல்லாருமே சொல்றாங்க ஒரு முதன் மொழி தமிழ் ஆதி மொழி தமிழ் அந்த மொழியை நீங்க அறிவியல் மொழி இல்லைன்னு என் மொழியை சொல்றீங்க அப்புறம் நீங்களே ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி இரும்பை தமிழர்கள் பயன்படுத்திட்டாங்க அறிவியல் மொழி இல்லையா அகர முதல எழுத்தலாம் ஆதிபகன் முதற் உலக அந்த பொழிப்புரை என்ன பிக்பங் தேர்தல் அன்னைக்கு என் பாட்டம் பாருங்க மருத்துவம் இல்லையா இல்லையா மருந்தானா வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போச்சு உடனே மருத்துவம் இல்லையா பசித்து புசி நீங்க அவை பண்ணது மருத்துவம் இல்லையா நீங்க இவ்வளவு விஞ்ஞான அறிவியல் மருத்துவ வளர்ச்சி வந்த போறது கபசுரம் குடிக்கல கொரோனா விடியன நிலவேம்பு குடிங்க போடுறீங்களே அப்ப என்ட்ட மருத்துவம் இல்லாமையா மருத்துவ குணம் என் மொழியில் இல்லாமையா சும்மா எதையாவது போட்டு இந்த மொழியை வந்து சனி என்கிறது காட்டு முராண்டி மொழிங்கிறது இது முட்டாள்களின் பாசைங்கிறது முட்டாள்களின் பாசைனா நாங்கள்லாம் முட்டாளா உலகிற்கு அறிவியல் நாகரிகம் கலை இலக்கியம் பண்பாடு வேளாண்மை எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த ஒரு பேரினத்தின் மக்கள் முட்டாள்களா சொல்லுங்க முட்டாள்களா அப்புறம் அப்ப இந்த மாதிரி அந்த அடிப்படையில் அவர் எனக்கு எதிரியா எந்த இடத்துல எந்த இடத்துல தமிழர்கள் பிராமணர்களின் பாப்பானின் பாப்பாட்டி மகன் எழுதியிருக்கு சொல்லுங்க எந்த சாஸ்திரத்தை எழுதி எந்த சாஸ்திரத்தை எழுதி பிராமணன் சத்திரியன் வைசியன் சூத்திரன் எழுதி ஆனால் அம்பேத்கர் தெரிவாளர் நார் வர்ணத்தின் தாண்டின்னு கொடிய ஒரு வர்ணம் இருக்குடா பஞ்சமர்னு ஒண்ணு இந்த சூத்திரங்கிறது இந்தியா முழுமைக்கு இந்த நிலப்பரம் முழுமைக்கு எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சுலேருந்து எண்பது விழுக்காடு வர சூத்திரன் இருக்கான் அது கன்னடத்துலேயே இருந்தான் தெலுங்குலேயும் இருக்கான் மகாராஷ்டிராவிலே இருக்கான் மராட்டியத்தில் இருக்கான் மலையாளத்தில் இருக்கான் ஆனால் இதெல்லாம் இருக்கும்போது ஒன்றே தாசி மகன்ட்டான் ஒன்னே வேஷி மகன்ட்டான் ஒன்னே வப்பாட்டி மகன்ட்டான் அப்படின்ற என்னையை மட்டும் சிறப்பாக என்னையை மட்டும் ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ண வேண்டிய இருக்கு நீ யார் முதல் நீங்க இத்தனை பேர் இருக்கிறீங்க நீங்க தெலுங்கு இருக்கீங்க கன்னடம் இருக்கிறீங்க மலையாளி இருக்கிறீ துளுவர் இருக்கிறேன் மராட்டி இருக்கிறேன் டிஆர் இருக்கிறீ எல்லாரையும் நிலத்தில் குவிந்து வாழும்போது நீ எங்கிருந்தோ வந்த ஒரு கன்னடம் உன் தாய்மொழி அது தெலுங்கோ அல்லது கன்னடமோ இங்கே உட்கார்ந்துக்கிட்டு என்னுடைய மொழியை அதுல என்ன இருக்கு அது ஒரு சனியை விட்டு மொழி அது முட்டாள்களின் மொழி தமிழ் படித்தா உனக்கு பிச்சை எடுக்கொள்ளலாம் இல்லை இதெல்லாம் என்னது அப்ப தெலுங்குல இருக்கா அப்ப கன்னடத்துல இருக்கா இப்போ மலையாளத்தில் இல்லா இருக்கா என்னது உன் தமிழ் தாய் மூவாயிரம் ஆண்டுகளாக இருக்கிறாங்க அவனுடைய படிக்க வச்சுனா எங்கள் பாட்டை வல்லுவேன் கம்பன் கவிழ யார் படிக்க வச்சு நீங்களா நீங்களா சேர்த்த பண்ணிட்டாலே கூடாது பள்ளிக்கூடம் திறந்து பல ஆயிரம் கணக்கில் படிக்க வச்சான் என் தாத்தன் காமராஜ் படிக்க பிள்ளைகள் வரல பசியோட இருந்த பாடம் மண்டையில் ஏறாதுன்னு மதிய உணவு திட்டம் போட்டு எல்லாருக்கும் சோறு போட்டான் கையேந்தி நின்னா அந்த மகன் எல்லாம் கொடை கொடுங்க பெரியார் கொடுத்த ஒரு நன்கொடை சொல்லுங்க தம்பி பெரியார் கொடுத்த ஒரு நன்கொடை சொல்லுங்க இந்தாங்க காமராஜ் எல்லா கொடையாளரும் பணம் கொடுத்தான் அரிசியை மூட்டை மூட்டையை வரகு கட்ட விட்டான் முடியாத தாய்மார்கள் வந்து சமைச்சு போட்டு போனாங்க மக்கள் ஏகமா மாத்தி பிள்ளைகளை படிக்க வச்சான் நீங்க நன்கொடை ஒண்ணு சொல்லுங்க பாபம் ஏற்ற நாள் ஏழை பணக்காரன் உயர்ந்தவன் தார்ந்தவன் பாபாடு ஒரே மாதிரி சீருடை போட்டு படிக்க வச்சான் அந்த கிழமை நீங்க அது இந்த நல்ல முயற்சி காமராஜ் செய்தது பாராட்டு ஏதாவது இருக்கீங்களா சும்மா வாய்க்கு வந்து நான் தான் படிக்க வச்சேன் படிக்க வச்சேன் என்ன படிக்க வச்சு அது என்ன நான் எதிர்பார்த்தா காத்திருக்கேன் பையன் பெட்டியோட தான் சுத்தி இருக்கேன் இதெல்லாம் என்ன தம்பி என்னை எப்படி தம்பி பெரிய தலைவனாக்கி அந்த முதலமைச்சர் நார்காடிகளை உட்கார வைக்கிறது எப்படி என் ஒருவன் உடைப்பு பத்தாது எல்லாரும் சேர்ந்து தான் என்னை தீ பண்ணி உட்கார வைப்பாங்க திரும்ப எங்க தலைவனை அடையாளம் கட்டுன்னு தெரியுமா இத்தனை கோடி தமிழ் மக்கள் இல்லை பதினாலு வயதுல வீட்டை விட்டு வெளியே போனேன் என் தலைவனை பதினெட்டு வயசில் ஆல்பர்ட் துறை சுற்றுறாரு மீச கூட சரியா மலைகள் அவரை பத்து லட்சம் தலைக்கு விதிச்சு நாடுங்களை அவர் படத்தை போட்டு இவரை பற்றி தகவல் கொடுக்குறவர்களுக்கு பத்து லட்சம் பரிசு அறிவிச்சு அந்த பிரபாகரங்கிற பேரையும் அவரை அந்த நாடு முழுக்க பரப்புரை செய்த பரப்பி இவன் தான் உங்கள் இனத்தின் தலைவனை அடையாளம் காட்டினவன் எங்கள் இன எதிரி சின்னம் தான் என்னைய ஒன்றரை வருஷம் தொடச்சிய சிறையில் போட்டு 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 சாதா படம் எடுத்துக்கிட்டு இருந்த பையனை கொண்டாந்து என்னை இந்த இடத்துல இறக்கி உறுதியாக நில்லான்னு சொன்னதான் இங்க கருணாநிதி தான் அதுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் அது மேலும் ஒரு பங்கு என்னை வளர்க்கணும்ல இன்னும் ரெண்டு மடங்கு வளர்த்துடணும்ல அப்போ சிறையில் போட்டா தான் சரியா இருக்கும் இப்போ கூட படிக்க கொஞ்சம் நேரம் குறைவா இருக்கு சிறையில் போட்டால் நல்லா படிக்கலாம் புரியுதா இன்னும் கொஞ்சம் அறிவு வள விரிவு செய்துட்டு வரலாம் அதுக்கெல்லாம் பய்தா இந்த இடத்துக்கு வர முடியுமா தம்பி நன்றி நன்றி